அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தமிழ் எழுத்துக்களில் தனி முத்திரை பதித்தவர் சுஜாதா ரங்கராஜனோட பிறந்த தினம் இன்று. தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் ஒருவரான சுஜாதா ரங்கராஜன் பிறந்த தினம் இன்று. சென்னை திருவல்லிக்கேணியில் 1935ஆம் ஆண்டு பிறந்தார். இயற்பெயர் ரங்கராஜன். ஸ்ரீரங்கத்தில் தாத்தா பாட்டியிடம் வளர்ந்தார். ஸ்ரீரங்கம் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்த பிறகு திருச்சி புனித ஜோசப் கல்லூரியில் பிசிக்ஸில் பட்டம் பெறுகிறார். குரோம்பேட்டை எம்ஐடியில் பிஇ மின்னணுவியல் எலக்ட்ரானிக்ஸ் பயில்கிறார். விமான போக்குவரத்து துறையில் 14 ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் பெங்களூரு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் ரேடார் ஆய்வு பிரிவு உட்பட பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றினார். அதன் பொது மேலாளராக பாரத் எலக்ட்ரானிக்ஸில் உயர்ந்திருக்கிறார். படித்தது எலக்ட்ரானிக்ஸு, அதனால். இவரது முதல் கதை 1953-ல் சிவாஜி என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. 1962-ல் இடது ஓரத்தில் என்ற சிறுகதை குமுதம் இதழில் ரங்கராஜன் என்ற பெயரில் வெளிவந்தது. குமுதம் ரா.கி. ரங்கராஜனுடன் பெயர் குழப்பத்தை தவிர்க்க தன் மனைவி சுஜாதாவின் பெயரில் எழுதினார். கணையாழி என்ற இதழில் கடைசி பக்கங்கள் என்ற தொடரை ஸ்ரீரங்கம் எஸ்.ஆர். என்ற பெயரில் எழுதினார். இலக்கியம், நாட்டார் வழக்காறு, தமிழ் செவ்விலக்கியம், துப்பறியும் கதைகள், அறிவியல் கதைகள், சிறுகதை, புதினம், குறும்புதினம், நாடகம், திரைப்படம், கணிப்பொறியியல், இசை என பல துறைகளில் முத்திரை பதித்தார். காயத்ரி, கரையெல்லாம் செண்பகப்பூ, பிரியா உட்பட இவரது பல நாவல்களை தழுவி திரைப்படங்கள் வந்துள்ளன. அறிவியல் தொழில்நுட்ப தமிழுக்கு இவரது பங்களிப்பு முக்கியமானது. ஜூனியர் விகடனில் ஏன் எதற்கு எப்படி என்ற பெயரில் வெளிவந்த இவரது கேள்விப்பதில் பகுதி மிகவும் பிரசித்தி பெற்றது. வாசகர்களின் சிக்கலான அறிவியல் கேள்விகளுக்கு நகைச்சுவையுடன் எளிமையாக பதில் கூறுவார். மூளையின் செயல்பாடு குறித்து இவர் எழுதிய தலைமைச் செயலகம் மிகச்சிறந்த அறிவியல் நூல். தற்காலத்தில் இறையன்பு எழுதினது மூளைக்குள் சுற்றுலா அப்படின்ற ஒரு நூல்.
பாட்டியுடன் ஸ்ரீரங்கத்தில் கழித்த இளமைக்கால நினைவுகளை ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற தலைப்பில் சுவாரஸ்யமாக பதிவு செய்தார். கற்றதும் பெற்றதும், கடவுள் இருக்கிறாரா ஆகிய கட்டுரை தொகுப்புகளும் பிரபலமானவை. பல கவிதைகளை எழுதியிருக்கிறார். இவரது அறிவியல் புனைகதைகளான என் இனிய இயந்திரா, என் இனிய இயந்திரா மற்றும் மீண்டும் ஜீனோ ஆகியவை பெரும் வரவேற்பை பெற்றன. ரோஜா, இந்தியன், முதல்வன், ஆயுத எழுத்து உட்பட பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறார். எல்லாம் மணிரத்னம் படம். இந்தியன் மட்டும் சங்கர் படம். ஒரு சில படங்கள் வந்து மணிரத்னம் படம். இந்தியன் மட்டும்தான், இந்தியனும் முதல்வனும் சங்கர் படம். அறிவியலை ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களிடம் கொண்டு சென்றதற்காக தேசிய அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் 1993-ல் இவருக்கு விருது வழங்கி கௌரவித்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை உருவாக்கியதில் முக்கிய பங்காற்றினார். அதற்காக இவருக்கு வாஸ்விக் விருது வழங்கப்பட்டது. எழுத்துப் பணிக்காக கலைமாமணி விருது பெற்றார். 100க்கும் மேற்பட்ட நாவல்கள், 250 சிறுகதைகள், 10 அறிவியல் நூல்கள், 10 நாடகங்கள் மற்றும் கவிதை நூல்கள் ஆகியவற்றை படைத்திருக்கிறார். எழுத்துலக ஜாம்பவான் என்று போற்றப்பட்ட புகழப்பட்ட சுஜாதா 73 வயசுல 2008ஆம் ஆண்டு மறைந்து விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. சென்னை திருவல்லிக்கேணியில் பிறந்தவர். இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதா நம்ம தமிழ் எழுத்துக்களில் முக்கிய எழுத்தாளர்கள் இவர் ஒருவர். இவரை பற்றி அனைத்து வகை போட்டித் தேர்வுகளிலும் கேள்விகள் பெரும்பாலும் இடம்பெறும். எனவே இவர் ரொம்ப தவிர்க்க முடியாத நபர், ஒரு ஆளுமை, எழுத்தாளுமை, அறிவியல் ஆளுமை. இவரை இன்னைக்கு சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.